ராஜராஜ சோழனுடைய முதல் படையே யானை படைதான். பழக்கப்படுத்தாத காட்டு யானைகள் மளமளவென்று எதிரிகளின் படைகளை கொண்டு துவம்சம் செய்துவிடும். அதற்கு பின்னர் தான் குதிரைப்படை, அதற்கு பின்னர் தான் காலால் படை, அதற்கு பின்னர் மன்னனின் தேர்ப்படை. இப்படியெல்லாம் ராணுவ வலிமை கொண்டு இந்த நாட்டை ஆண்ட எங்கள் இனத்தை பார்த்து ஒருவன் தாழ்த்தப்பட்டவன் அறிஞர் என்று சொன்னால் இதை எங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? என் சகோதரி பாடுகிறார் வயல்களிலே நாற்று நடு நடுகின்ற பொழுது. இன்றும் இந்த சோழ மன்னனுடைய பாடல் எங்கள் பகுதியிலே இருக்கிறது. மணிமுடி என்று சொல்வார்கள், நெல்முடியை மணிமுடி என்று சொல்வார்கள். மன்னர் அணிகிற முடியும் நெல் முடியும் ஒப்ப இருந்தால் தான் அந்த மண் உயரும் என்ற தத்துவத்தை சொன்னது இந்த தேவேந்திர இனம். வேற எவனா சொல்றது யோகி பாடுகிறார் வயல்வெளியிலே. சந்திரனே சூரியனே சாமி பகவானே, இந்திரன நான் தொழுது எடுத்தே இளமுடியே. சந்திரனே சூரியனே சாமி பகவானே, இந்திரன் நான் தொழுது இந்திரன நான் தொழுது எடுத்தேன் இளமுடியே. நட்ட முடிவாடாம நாட்சி செய்யும் செழிக்கோடு ஏன் மன்னவரம் தேவேந்திரன் சேர சோழ பாண்டியன் எட்டி வச்ச எட்டு திக்கு ஜெயிக்கோணு மருதந்தனை கோண மன்னர் குலம் வாழோடு என்று பாடுகிறாய் என்னுடைய சகோதரி, என்னுடைய அத்தை என்னுடைய அம்மாக்கள் பாட்டிகள் அந்த வயல்வெளியிலே மருத நிலத்திலே இந்த வரலாறை சொல்லித்தான் நாட்டில். வேறு எவனுக்கு இருக்கிறது இந்த வரலாறு? உழவன் என்ற வரலாறு. அந்த உழவன் கையில் தான் மண் அத்தனையும் இருந்தது, நிலங்கள் அத்தனையும் இருந்தது. அந்த உழவன் தான் மன்னனாக இருந்தால் இது உலகம் முழுவதும் பொதுவான வரலாறு என்று இருக்கின்ற பொழுது இந்த உழவர் குடியில் தான் சேர சோழ பாண்டியன் பிறந்தான். சேர சோழ பாண்டியன் களவாணி அல்ல, கொள்ளைக்காரன் அல்ல, குற்றப்பரம்பரை அல்ல. உனக்கெல்லாம் தமிழன் என்று உரிமை இருக்கின்ற பொழுது, உனக்கெல்லாம் தமிழன் என்று உரிமை இருக்கின்ற பொழுது இந்த இந்திய துணைக்கண்டத்தை வென்றெடுத்து ஆசிய கண்டம் முழுவதும் ஆட்சி செய்த எங்களுக்கு எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளருக்கு குடும்பனார், காலாடி, மூப்பனார், பழகனார், வயக்காரர் பட்டத்தை பெற்ற பண்ணாடிமாருக்கு எவ்வளவு திமிர் இருக்க வேண்டும். இந்த திமிரை சொல்லுவதற்கு தான் மகன் கரண்ட் பாஸ் ஆகணும்.
செல் அவராகணும். எட்நூறு ஆண்டு காலங்கள், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல மகள மக்களே, நாம் இந்த மண்ணை இழந்து எட்நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் சேர சோழ பாண்டியனாக இருந்து மன்னர் இனம் இந்த மண்ணை ஆண்டது. வந்தேரிகள் படையெடுப்பாளர்களுக்கு காட்டிக் கொடுத்தும் கூட்டிக் கொடுத்தும் வாழ்ந்த இனங்கள் எல்லாம் இன்றும் அரசியல் திராவிடிகளாக திராவிடிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், திராவிடம் பேசிக்கொண்டு.